bharathiraja சார் அவர் ஒரு பெரிய லெஜண்ட். அவர் கொடுத்த படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி படங்கள். அதாவது மண் வாசனை, முதல் மரியாதை, கிழக்கு சீமையிலே, இன்னும் அடுக்கிக்கிட்டே போகலாம். அதாவது அவர் அத்தனை விதமான படங்களை வந்து கொடுத்துருக்காரு. எல்லாமே பார்த்தீங்கன்னா மண் வாசனையோடு கூடின படங்கள் நிறைய கொடுத்துருக்காரு. ஸோ bharathiraja அப்படின்னா தமிழ் சினிமாவில் ஒரு ட்ரெண்ட் செட்டர் bharathiraja அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆளுமையான, மிகப்பெரிய ஒரு ஆளுமையான இயக்குனராக இருந்திருக்காரு, இருந்துக்கிட்டு இருக்காரு இப்பயும். bharathiraja அப்படின்னாலே எல்லாருமே பார்த்தீங்கன்னா கொண்டாடக்கூடிய ஒரு இயக்குனராக இருந்துட்டு இருக்காரு. ஸோ முதல்ல bharathiraja வந்து சினிமாவில் வந்து நடிக்கணும்னு தான் வராரு. முதல்ல நான் எப்படியாவது ஒரு நடிகன் ஆயிரணும் அப்படின்னு தான் வந்து சினிமாவுக்கு வராரு. ஆனால் வந்து bharathirajaவுக்கு வந்து இயக்கத்திலையும் கதை எழுதுறது இதுலாம் நிறைய ஆர்வம் இருக்கிறதுனால அது அந்த முயற்சிகளும் bharathiraja செய்கிறாரு. முதல்ல பார்த்தீங்கன்னா அவருக்கு 16 வயது நிலை படம் வந்து கமிட் ஆகுது. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கமலஹாசன் வந்து ஹீரோவாக நடிக்கிறாரு. இன்னைக்கு வந்து ரஜினிகாந்த் வந்து வில்லனாக நடிக்கிறாரு. ஸோ இன்னைக்கு ரெண்டு பேருமே தமிழ் சினிமாவுடைய டாப் ஸ்டார்ஸாக இருக்காங்க. ரெண்டு பேருக்குமே மிகப்பெரிய பேரை வந்து கொடுத்த படம் வந்து 16 வயது நிலை. 16 வயது நிலை வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா bharathirajaவுடைய மார்க்கெட் வந்து வேற லெவலுக்கு போயிடுச்சு. அதாவது bharathiraja வந்து தமிழ் சினிமாவே கொண்டாட ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தடுத்து bharathiraja எடுத்த படங்கள் எல்லாமே புதுமை பெண்லேருந்து, மண் வாசனையிலேருந்து, சிவப்பு ரோஜாக்கள்லேருந்து எல்லா படமே பெரிய வெற்றி படங்கள் அமைஞ்சிச்சு. ஸோ bharathiraja அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா அவருடைய படங்கள் வேற விதமாக இருக்கும். அவர் ஏதாவது ஒரு புதுசாக சொல்லுவார் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்டேஷன். அதாவது கடலோர கவிதைகள், வேதம் புதெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருக்கும். அதாவது அசால்ட்டாக ஒரு கதையை வந்து பிரமாதமாக சொல்லிட்டு போயிடுவார். அந்த விதத்தில் வந்து bharathiraja வந்து ஒரு பெரிய எக்ஸ்பர்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் bharathiraja வந்து நிறைய வெற்றி படங்கள் அடுத்தடுத்து அடுத்தடுத்து வெற்றி படங்கள் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜ் ஒன்று வரும். அதாவது வந்து வேற வேற ஜென்ரேஷன் மாற ஆரம்பிக்கும், ட்ரெண்டு மாற ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் இந்த ஒரு கொஞ்சமாக ஃபேட் அவுட் ஆக ஆரம்பிப்பாங்க பழைய டேரக்டர்ஸ்லாம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா bharathiraja வந்து இயக்கத்தை நிறுத்தி இருந்த காலகட்டங்களில் bharathirajaவை வந்து தேடி நடிப்புக்கு நிறைய பேர் கூப்பிட ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள், அதாவது இளைஞர்கள்னா இன்னைக்கு இளைய இயக்குநர்கள் இருக்காங்கல்ல, எல்லாருமே பார்த்தீங்கன்னா bharathiraja அப்பான்னு தான் கூப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து bharathiraja மேலே அவ்வளோ மரியாதை, அவ்வளோ பற்று. அதனால வந்து இன்னைக்கு இருக்கிற இயக்குநர்கள் எல்லாமே போய், சார் நீங்கள் நடிக்கணும், என்னோட படத்தில் இப்படி ஒரு கேரக்டர் இருக்குது, என்னோட படத்தில் இப்படி ஒரு கேரக்டர் இருக்குது அப்படின்னு கேட்கும்போது bharathiraja வந்து மறுபடியும் வந்து நடிக்க ஆரம்பிக்கிறார். அதாவது முதல்ல வந்து நடிக்க தான் வந்தார், ஆனால் பார்த்தீங்கன்னா இயக்குனராக மாறிட்டார். ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா கல்லுக்குள் ஈரம்னு ஒரு படம் வந்திருக்கும். அந்த படத்தில் வந்து ரெண்டு ஹீரோவில் ஒரு ஹீரோவாக bharathiraja நடிச்சிருப்பார். அதுக்கப்புறம் தொடர்ந்து நடிக்கிறதை விட்டுட்டு இயக்கத்தில் தான் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணார். அதுக்கப்புறம் இப்போ நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து ஓய்வில் இருக்கணும் போது படங்கள் நடிக்கலாமே, நம்ம வந்ததே நடிக்க தானே அப்படின்னும் போது அந்த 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 எப்படி சொல்றது, அந்த ஆசை இப்போ நீண்ட காலத்துக்கு அப்புறம் நிறைவேறுதுன்னும் போது நிறைய படங்களில் bharathiraja வந்து தொடர்ந்து நடிக்க ஆரம்பிக்கிறார். நிறைய வெற்றி படங்கள் வந்து bharathiraja நடித்த படங்கள் வந்துக்கிட்டே இருக்கு. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நடிகராக வந்து bharathiraja வந்து தன்னை பிஸியாக வச்சுக்கிறார். நிறைய ரெட்டை சுழின்னு ஒரு படம், அதில் பார்த்தீங்கன்னா bharathirajaவும் பாலச்சந்தர் ரெண்டு பேருமே சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. பாலச்சந்தருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆக சிறந்த ஒரு இயக்குனர். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ bharathiraja நடித்த படங்களுக்கு குணச்சித்திர வேடங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, எக்ஸலண்ட்டாக இருக்கும். அதாவது திருச்சிற்றம்பலம்னு ஒரு படம் வந்துச்சு இல்லையா, தனுஷோட படம். அந்த படத்துல எல்லாம் ஒரு தாத்தா கேரக்டர் பண்ணியிருப்பாரு. ஆனால் தனுஷை விட அந்த தாத்தா கேரக்டரை வந்து எல்லாரும் லைக் பண்ணுற அளவுக்கு வந்து பாரதிராஜா எக்ஸலண்ட்டாக பண்ணியிருப்பாரு. இப்படி இருக்கிற சூழ்நிலையில தான் பார்த்தீங்கன்னா வெற்றிமாறனுக்கு வந்து விடுதலை படத்தில் வந்து பாரதிராஜாவை நடிக்க வைக்கணும்னு ஒரு ஆசை. ஏன்னா வந்து நம்ம விஜய் சேதுபதியுடைய கேரக்டருக்கு பார்த்தீங்களா, அந்த கேரக்டரில் முதல்ல வந்து பாரதிராஜாவை தான் நடிக்க வைக்கணும்னு வெற்றிமாறன் முயற்சி பண்ணார். பாரதிராஜாட்ட போய், சார் நீங்கள் இந்த கேரக்டரில் நடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும், ஒரு புரட்சியாளருடைய கேரக்டர் அப்படின்னு சொன்னோன்னே பாரதிராஜா ஓகே நான் நடிக்கிறேன் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டார். பாரதிராஜா ஒத்துக்கிட்டு அட்வான்ஸ் எல்லாம் கூட பாரதிராஜா கொடுத்துட்டாங்க. கதையெல்லாம் பாரதிராஜா பிடிச்சி போயிருச்சு. ஆனால் அந்த படத்தினுடைய முழு படப்பிடிப்புமே பார்த்தீங்கன்னா ஒரு காட்டுக்குள்ள, பயங்கரமான ஃபாரஸ்ட்டுக்குள்ள, அடர்ந்த காட்டுக்குள்ள எடுக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை. டெய்லி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அங்கே படப்பிடிப்பு நடத்துகிற இடத்துக்கு போகிறதுக்கே 3-4 மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறம் அங்கே படப்பிடிப்பு நடத்தணும். திருப்பி அது பள்ளம், மேடு, கல் எல்லாத்தையும் கடந்து காட்டுக்குள்ளேருந்து மறுபடியும் வந்து இவங்க தங்குற இடத்துக்கு வரணும். பயங்கரமான குளிர், காடை சூழ்ந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான குளிர் இருக்கும். ஏன்னா மரங்கள் அடர்த்தியாக இருக்கிறதுனால குளிர் ஜாஸ்தியாக இருக்கும், மழை இருக்கும் அடிக்கடி. ஸோ அப்படிப்பட்ட இடத்துல வந்து பாரதி ராஜாவை கூப்பிட்டு போய் நடிக்க வச்சா டெய்லி 4 மணி நேரம் கூப்பிட்டு போகிறது, அங்கே நடிக்க வைக்கிறது, திருப்பி 4 மணி நேரம் கூப்பிட்டு வைக்கிறது. ஏன்னா கேரவன்லாம் பெருசாக அந்த இடத்துக்கு போக முடியாது. அங்கே இருக்கிற சூழ்நிலையில தான் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கணும். ஸோ இதெல்லாம் பாரதி ராஜாவோட உடல்நிலைக்கு ஒத்து வராது அப்படின்னு சொல்லிட்டு பாரதி ராஜா வந்து வேணான்னு சொல்லிட்டார். பாரதி ராஜா வேணான்னு சொல்லிட்டாருன்னு சொல்றதை விட மனோஜ் தான் வந்து இல்லை சார், இது அப்பாவுடைய உடல்நிலைக்கு ஒத்து வராது, அப்பா வந்து கொஞ்சம் வயதாயிருச்சு, உடல் வந்து கொஞ்சம் சோர்வாக இருக்கிறதுனால இவ்வளோ சிரமம் எடுத்து அப்பா பண்ண முடியாது, இது வேண்டாமே, இந்த படத்துலேருந்து அப்பாவை ரிலீவ் பண்ணிருங்களே அப்படின்னோடனே வெற்றிமாறனுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இயக்குனர், அவருமே ஆமாம்மா நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், அந்த மாதிரி டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது, நான் வேற யாரையாவது வச்சு பண்ணிக்கிறேன் அப்படின்னு தான் அவர் வந்து விஜய் சேதுபதி அந்த கேரக்டருக்கே போட்டார். அதுக்கப்புறம் தான் விஜய் சேதுபதி அந்த படத்தில் நடித்தார். ஸோ இந்த படத்துல எல்லாம் பாரதி ராஜா நடிச்சிருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஆனால் உடல்நிலை ஒத்துழைக்காதனால நடிக்க முடியாமல் போச்சு. இன்னொரு விஷயம் என்னென்னா, பாரதி ராஜாக்கு கொஞ்ச நாளாகவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்ஃபெக்ஷன், அதாவது நுரையீரலில் வந்து தொட்டு இருந்துச்சு. யூரினரி, அதாவது யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த யூரின் போகிற ட்ராக்ல வந்து கொஞ்சம் தொற்றுக்கள்லாம் இருந்ததுனால வயது காரணமாக தான் இதெல்லாம். பாரதி ராஜா இப்போ வந்து 85 வயதை வந்து பாரதி ராஜா கடந்துட்டார். ஸோ வயது காரணமாக சில உடல்நிலை சரியில்லாத சூழ்நிலைகள் பாரதிராஜாக்கு இருந்துச்சு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பாரதி ராஜா அவருடைய நீலாங்கரை வீட்டில் வந்து முழுக்க முழுக்க ரெஸ்ட் எடுத்தார். அதாவது வந்து யாரையுமே சந்திக்கிறத வந்து அவாய்ட் பண்ணார். ஸோ அந்த நேரத்தில் அவரை யாராவது சந்திக்கணும் அப்படின்னா அந்த மனோஜ் பாரதி ராஜா மகன்கிட்ட தான் வந்து அப்பாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பர்மிஷன் கேட்கணும். மனோஜ் வந்து அப்பாவுடைய உடல்நிலை நல்லா இருக்கா, இன்னைக்கு பேசலாமா, இதெல்லாம் டிசைட் பண்ணி பாரதி ராஜா சார்கிட்ட போய் கேட்டு, சார் அப்பா அந்த மாதிரி வரணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னும் போது ஓகே வர சொல்லுங்கன்னு பாரதி ராஜா சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த பர்மிஷனே வாங்கி கொடுப்பாரு. பாரதி ராஜா கடைசி காலத்தில் பார்த்தீங்கன்னா நீலாங்கரை கெஸ்ட் ஹவுஸ், அதாவது விஜய் வீட்டுக்கு பக்கத்து வீடு, அங்கே தான் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தார். ஸோ இந்த மாதிரி ரெஸ்ட் எடுக்கிற காலகட்டங்களில் பாரதி ராஜாவுக்கு நெருக்கமான சிலர், அதாவது சினிமாவில் நெருக்கமான நண்பர்கள் இருந்திருப்பாங்கல்ல, அவங்க மட்டும்தான் பாரதி ராஜாவை போய் பார்த்து வந்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் மனோஜ் வந்து எப்படின்னா ஆல்ரெடி வந்து நம்ம கீழ்ப்பாக்கில் வந்து ஒரு தனியாக ஒரு ஃப்ளாட்டில் வந்து மனோஜ் இருந்துட்டு இருந்தார். அவருடைய மனைவி நந்தனா, அப்புறம் 2 குழந்தைங்க இருக்காங்க, அவங்க தனியாக இருந்துட்டு இருந்தாங்க. ஸோ இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, மார்கழி திங்கள்னு ஒரு படம், அந்த படத்தை வந்து மனோஜ் வந்து டைரக்ட் பண்ணார். சுசீந்திரன் வந்து அந்த படத்தை வந்து தயாரிச்சிருந்தார். அந்த படத்துக்கு வந்து மனோஜ் வந்து கொஞ்சம் பணம் போட்டிருந்தார். அதாவது வந்து கொஞ்சம் ரொம்ப கம்மி, அது வந்து ஏதோ ஒரு ஷூட்டிங்க்கு கொஞ்சம் நடக்கிறதுக்கு தேவையிடும் போது ஏதோ ஒரு கொஞ்சம் பணம் அதில் அது போட வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. அந்த நேரத்தில் மனோஜ் வந்து பாரதி ராஜாட்ட வந்து கொஞ்சம் பணம் கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ பாரதி ராஜா வந்து சில பணங்கள்லாம் கொடுத்தார். அப்புறம் வந்து பாரதி ராஜாவுடைய சம்சாரம் இருக்காங்க இல்லையா, மனோஜோட அம்மா, அவங்க கூட பார்த்தீங்கன்னா நகையெல்லாம் கூட கொடுத்துருக்காங்க அந்த மாதிரி மனோஜ் கிட்ட. ஸோ இதெல்லாம் கொண்டு போய் கொடுத்து தான் கடைசியில் வந்து படப்பிடிப்பை நடத்தியிருக்காங்க. படப்பிடிப்பை நடத்தி முடித்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுற காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா அது பெரிய நஷ்டமாயிடுச்சு. இவங்களோட முதலீடு ஒன்று பெரிய லெவலில் போய் அதில் மாட்டிக்கிட்டதுனால என்ன செய்யறது அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் பாரதி ராஜாக்கும் மனோஜுக்கும் சின்ன சின்ன மன வருத்தங்கள், ஏதோ ஒரு மன வருத்தங்கள் அப்பாவுக்கும் மகனுக்கும் இந்த மாதிரி வந்து, அதாவது சரியாக பயணிக்க முடியாமல் போகுது. சினிமாவில் வந்து நம்ம இவ்வளோ பெரிய வெற்றி பட இயக்குனராக இருக்கோம், நம்ம பையன் வந்து ஒரு வெற்றி பட இயக்குனராக ஆக முடியலையே அப்படிங்கிற ஒரு வருத்தங்கள் பாரதி ராஜாக்கு இருக்குது. ஸோ இது ரெண்டு பேருக்குள்ள, அப்பா மகனுக்குள்ள பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மன வருத்தங்கள், இது எல்லா வீட்லேயுமே நடக்கிறது தான். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அப்பாவை விட மகன், அதாவது தோளுக்கு மேலே வளர்ந்துட்டா தோழன்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா அந்த அளவுக்கு தான், அந்த அளவுக்கு நம்ம வச்சுக்கணும். ஸோ பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஈகோ கிளாஷ் எல்லா குடும்பத்துக்குமே இருக்கும், எல்லாருக்குமே நடக்கும். இது உங்கள் வீட்லேயும் இருக்கும், என் வீட்லேயும் இருக்கும். அந்த மாதிரி பாரதி ராஜாக்கும் மனோஜுக்கும் வருத்தங்கள் இருந்துச்சு. பாரதி ராஜா வந்து இந்த நீலாங்கரை வீட்டில் இருக்காரு, மனோஜ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கீழ்பாக்கு வீட்டில் இருக்காரு. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் மனோஜுக்கு வந்து உடம்பு முடியாமல் போகுது. மனோஜுக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா உடல்நிலையில் ஒரு செட்பேக்னா பின்னடைவு வருது. அந்த பின்னடைவு காரணமாக பார்த்தீங்கன்னா மனோஜ் ஹாஸ்பிட்டல் போய் செக்அப் பண்ணுறாங்க. செக்அப் பண்ணும்போது என்ன டாக்டர் சொல்கிறாங்கன்னா, அந்த வால்வில் வந்து ஒரு பிரச்சனை இருக்குது, அது இல்லாமல் ஒரு வால்வு வந்து பைபாஸும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து மனோஜ் வந்து எதிர்பார்க்கல. இதுக்காண்டி ட்ரீட்மெண்ட் இப்போ மனோஜ் எடுக்க ஆரம்பிக்கிறாரு. நிறைய டாக்டர்ஸை பார்க்குறாரு. ஒரு இன்னைக்கு வடபழனியில் இருக்கிற ஒரு முக்கியமான ஹாஸ்பிட்டலில் ஒரு பிரபலமான மருத்துவர் தான் அந்த ஆப்ரேஷன் பண்ணுறார். அவருக்கு வாழ்வு மாற்று சிகிச்சை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அந்த டாக்டர் பண்ணுறாரு. ஸோ அதுக்கப்புறம் மனோஜ் வந்து குணமடைஞ்சிட்டார். ரொம்ப அபாயகரமான கட்டம். அந்த ஆப்ரேஷன் நடக்கும்போதே டாக்டர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதில் வந்து உயிர் பொழைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான பர்சன்டேஜ் தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ மேஜரான ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லி தான் வந்து கையெழுத்தெல்லாம் வாங்கி தான் அந்த ஆப்ரேஷனை பண்ணாங்க. ஸோ அந்த ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மனோஜ் நல்லபடியாகிட்டார். நல்லபடியாக குணமாகி அடுத்தடுத்து அடுத்து அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து அடுத்தடுத்து மனோஜ்க்கு வந்து குணமாக ஆரம்பிச்சிருச்சு. மருந்து வேலை செஞ்சு குணமாக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்படி இருக்கும்போது ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி அவருடைய கீழ்ப்பாக்க வீட்டில் போய் இருக்கார் மனோஜ், ரெஸ்ட்டில் இருக்கார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நண்பர்கள் வந்து பாரதி ராஜாவையும் போய் பார்க்குறாங்க. பாரதி ராஜாவுக்கும் இதுக்கு தெரியும் மனோஜுக்கு ஆப்ரேஷன் நடந்துச்சுன்னு. பாரதி ராஜா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து மனோஜை பார்த்தாரு, மனோஜோட எல்லாம் பேசிகிட்டு இருந்தார். ஸோ இந்த அப்பாவுக்கும் மகனுக்கும் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது, சின்ன சின்ன மனமுறிவு இருக்கு இல்லையா, அதை சரி பண்ணுறதுக்காண்டி ரெண்டு பேருக்கும் நடுவில் இருக்கிற ஒரு குடும்ப நண்பர்கள் முயற்சி பண்ணுறாங்க. சினிமா சார்ந்த ஒரு சிலரும் அது முயற்சி பண்ணும்போது இங்கே அப்பா பாரதிராஜா சார்கிட்ட போய் சில விஷயங்கள் சொல்கிறாங்க, மனோஜ்கிட்ட போய் சில விஷயம் சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே வந்து பாரதிராஜா சார் சொல்கிறார், எல்லாமே மனோஜுக்கு தானே, வேற என்ன இருக்குது என்ன இருக்குது, அதனால நான் தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறார். அதாவது வந்து பாரதிராஜா சார் வந்து எல்லாம் கொடுக்குறேன் அப்படிங்கிறத சொல்லிடுறாரு. இதை போய் மனோஜ்கிட்ட சொல்கிறாங்க. அன்னைக்கு அந்த இறந்து போகிறார் பார்த்தீங்களா மனோஜ், அன்னைக்கு சாயந்தரம் தான் வந்து மனோஜ் வந்து பாரதிராஜா சாரை போய் நீலாங்கரை வீட்டில் பார்க்கறதா இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு திடீர்னு, அதாவது வந்து ஏன் அப்படி நடந்ததுன்னே நம்ம சொல்ல முடியாது, டக்குன்னு பார்த்தீங்கன்னா மயக்கப்பட்டு விழுந்திருக்காரு. ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்காங்க, இறந்து போயிட்டாருன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்படி ஒரு எப்படி விபரீதமான ஒரு சூழ்நிலை அவங்க குடும்பத்துக்குள்ளே வந்துருச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த நீலாங்கரை வீட்டில் மனோஜோட டெத்துக்கு எல்லாருமே போயிருந்தாங்க. நானும் தான் போயிருந்தேன். அது எப்படி சொல்கிறது, சொல்ல முடியாத ஒரு வேதனை. அது அந்த அளவுக்கு வந்து ஒரு வேதனையான ஒரு இழப்பு. காரணம் என்னென்னா, வெறும் 46 வயசு தான், சின்ன பையன் மனோஜ், இளைஞர். அவர் வந்து திடீர்னு இப்படி வந்து இறந்து போனது வந்து அவங்க குடும்பத்துக்கு பெரிய வேதனையாக போச்சு. முதல்ல வந்து பாரதிராஜா சார் வந்து இது எதிர்பார்க்கவே இல்லை. ஆப்ரேஷன்லாம் நல்லபடியாக நடந்துருச்சு, ஆப்ரேஷன்லாம் சக்ஸஸ் ஆயிடுச்சு, நிச்சயமாக நம்ம பையன் வந்து நல்லபடியாக குணமாகி மறுபடியும் நல்லபடியாக நடிக்கிறது, இயக்கம் பண்ணுறது எல்லாம் பண்ணுவார்னு எதிர்பார்த்துட்டு இருந்தார். இப்படி ஒரு சூழ்நிலையில் வந்து ஒரே பையன், ஒரு பொண்ணு இருக்காங்க ஜனனின்னு, ஆனால் பையன் ஒரே பையன். அப்படி இருக்கும்போது பையனை நம்ம இப்படி இழந்துட்டோமே அப்படின்னும் போது பாரதிராஜா வந்து முழுசாக உடஞ்சு போயிட்டார். அந்த மரணத்தில் நீங்கள் பார்த்தீங்க, பல காணொளிகள் வந்துச்சு. அதாவது வந்து அவரால் நடக்க முடியல, பேச முடியல, சேர்ல வச்சு தான் பல இடங்கள் கூப்பிட்டு போனாங்க. அந்த மாதிரி வந்து உடைஞ்சு போயிட்டார் பாரதிராஜா. பார்க்கவே வேதனை. அதாவது வந்து எவ்வளோ ஆளுமையான மனிதர், யாராக இருந்தாலும் வந்து அந்த மாதிரி ஒரு இழப்பு, அதுவும் புத்திர சோகம்னும் போது அது வேதனை வந்து தாங்க முடியாது. அது வந்து எல்லாருக்கும் பொருந்தும். ஆனால் பாரதிராஜா சார் வயசு வேற ஜாஸ்தி ஆயிடுச்சா, கிட்டத்தட்ட 85 வயசு ஆச்சு. அவருக்கே சில உடல் உபாதைகள் இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா மனோஜை பார்த்து அவர் ரொம்ப வேதனை அடைஞ்சு துக்கம், அந்த துக்கத்தை நம்ம அதுக்கு மேலே பேச வேண்டாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பாரதிராஜா சார் வந்து மனோஜே நினச்சிட்டு இருக்கார். அது இருக்கத்தான் செய்யுங்க, ஒரே பையன், அந்த ஒரு பையனை இழந்துட்டோம் அப்படின்னும் போது அந்த தகப்பனுக்கு தான், அதை பெற்றவங்களுக்கு தான் அந்த வழி தெரியும், வேற யாருக்குமே தெரியாது. ஸோ அவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாரதி ராஜாஸோட மனைவி அவங்க ஒரு சோகமாக இருக்காங்க. இங்கே வந்து அந்த ரெண்டு பேத்திகள், அதான் மனோஜோட மகள்களை பார்க்குறாங்க. இதெல்லாம் பாரதி ராஜாவுக்கு வந்து ரொம்ப மன அழுத்தத்தை உருவாக்குது. அந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா கங்கை அமரன், இளையராஜாவோட தம்பி, அவர் வந்து போய் பாரதி ராஜாவுக்கு போய் பக்கத்தில் உட்காந்து பழைய பாடல்கள் பழைய நினைவுகள் எல்லாம் சொல்லி பேசி கீசி கொஞ்சம் சமாதானப்படுத்தினார். அதுக்கப்புறம் இளையராஜா சார் வந்து பார்த்தாரு. இன்னொரு விஷயம், இளையராஜா சார் பாரதி ராஜா சார் ரெண்டு பேருக்குள்ள நட்பு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பெரிய, அதாவது காலத்தாலையும் அழிக்க முடியாத நட்பு. அந்த அளவுக்கு வந்து சின்ன வயசுலேருந்து வளர்ந்து வந்த ஒரு நட்பு. இளையராஜாவோட மகள் பவதாரணி அவங்க இறந்து போனப்போ கூட முதல் ஆளாக வந்து பாரதி ராஜா தான் போய் அங்கே நின்னார். ஸோ அங்கே கூட அந்த பவதாரணியுடைய பண்ணைபுரத்தில் கூட பாரதி ராஜா போயிருந்தார். ஸோ இதெல்லாம் வந்து ரெண்டு பேருடைய நட்பு. இந்த மாதிரி ஒரு இழப்பு அது வந்து எப்படி என்ன சொல்கிறதுனே தெரில. ஸோ அதுலேருந்து பாரதி ராஜாவால் மீட்டெடுக்கிறது கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ தான் அவங்க மகள் ஜனனி இருந்தாங்க இல்லையா, அவங்க சொல்கிறாங்க, அப்பா நீங்கள் வந்து வந்துருங்க, அவங்க மலேசியாவில் இருக்காங்க, அப்பா நீங்கள் மலேசியாவுக்கு வந்துருங்க, எங்கள் வீட்டில் இருங்க, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நாங்கள் உங்களை பார்த்துக்கிறோம்னு சொல்லி மலேசியா கூப்பிட்டு போனாங்க. மலேசியாலையுமே போய் பாரதி ராஜா வந்து படுத்த படுக்கையாக தான், அதாவது வந்து எந்திரிச்சு நடமாடுறதுன்றா ரொம்ப கம்மி, அப்படியே வந்து சாப்பிட்றது படுத்துக்கிறது. ஒரு ஃபோட்டோ, அதை மனோஜ் ஃபோட்டோ அங்கே நேராக டேபிளுக்கு நேராக வச்சுக்கிட்டு மனோஜ் ஃபோட்டோ பார்த்துக்கிட்டு அழுதுகிட்டே இருக்காரு. இதெல்லாம் பேசுறதுக்கே நமக்கு வேதனையாக இருக்குது. இது வந்து எப்படி சொல்கிறதுனே தெரில. அந்த ஃபோட்டோ பார்த்து தன்னை மீறி வந்து கண்ணீர் விட்டுக்கிட்டே இருக்கார் பாரதி ராஜா சார்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் 85 வயசாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பாரதி ராஜாவுடைய நினைவுகள் வந்து கம்மியாக ஆரம்பிக்குது. அது வந்து இயல்பாகவே வயசான எல்லாருக்குமே வரும். இப்படி ஒரு அழுத்தமான சோகம், ஆழமான சோகம், அதை வேற அவரால் தாங்க முடியல. காரணம் என்னென்னா சார், பாரதி ராஜா சார்லாம் வந்து கலைஞன், அதாவது வந்து உணர்ச்சி வசப்படக்கூடிய கலைஞன். அதாவது ஒரு கோபமாக இருந்தாலும் சரி, அன்பாக இருந்தாலும் சரி, பாசமாக இருந்தாலும் சரி, அதை வந்து அப்படியே முழுமையாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கலைஞன். அதனால் வந்து அவரால் இந்த இழப்பை தாங்க முடியல, பார்த்து அழுதுகிட்டே இருக்காரு. நிறைய டாக்டர்ஸ்லாம் கூப்பிட்டு வந்து நிறையா ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் இந்த உடம்புல முடியலைன்னா மருந்து கொடுத்து சரி பண்ணலாம், மனசில் வந்து வலி இருந்தால் எதை வச்சு சரி பண்ண முடியும்? அதுலேருந்து வெளியில் வர முடியல. யாராவது நண்பர்கள், பாரதி ராஜாவோட தம்பி கூட போயிருக்காரு மலேசியாவுக்கு, போய் பார்த்துருக்காரு. பார்த்துட்டு அண்ணன் அப்படின்ட்டு இருக்காரு. யாரு? ஜெயராஜா அப்படின்னு மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த சூழ்நிலையில் இன்னைக்கு பாரதி ராஜா சார் இருக்காரு. இது ஒரு வேதனையான சூழ்நிலை. என்னதான் மருத்துவம் என்ன பார்த்தாலும் வந்து அவருடைய மனசுக்கு வந்து ஆறுதலாக யாருமே என்ன சொன்னாலும் ஆறுதல் படலை. இந்த சூழ்நிலையிலேருந்து பாரதி ராஜா கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்து மறுபடியும் அவருடைய பழையபடி அவர் வெளியில் வரணும், நல்லா ஆகணும், நல்லா வரணும், நல்ல ஒரு நமக்கெல்லாம் அருமையான படங்களை கொடுத்த அருமையான இயக்குனர். அவருடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு சோகம் நடந்து போச்சு. அதுலேருந்து அவர் எப்படியாவது வெளியில் வரணும். ஒரே ஒரு விஷயம் மட்டும் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்காராம். அதாவது வந்து நான் மறுபடியும் எந்திரிச்சு வந்து இன்னொரு படம் டைரக்ட் பண்ணுவேன், நான் மறுபடியும் எந்திரிச்சு வந்து இன்னொரு படம் டைரக்ட் பண்ணுவேன், என்னோட ஒரு படம் வெற்றி படம், பெரிய வெற்றி படம் கொடுத்துட்டு தான் நான் சாவேன், மறுபடியும் டைரக்ட் பண்ணேன் அப்படிங்கிறத திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நண்பர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளையராஜா சார் இருக்கார் இல்லையா, அவர் நீண்ட கால நண்பராக இருக்கிறதுனால பல நேரங்களில் இளையராஜா சாருடைய நினைவுகளை பற்றி யாராவது வந்தால் ராஜா எப்படி இருக்காரு அப்படி இப்படின்னு கேட்குறாரு. இப்போ இளையராஜா சார் வந்து சிம்போனி பண்ண போனார்ல, அப்போல்லாம் ஓரளவுக்கு வந்து பாரதி ராஜா சார் வந்து நல்லா இருந்தார். அப்போ வந்து சிம்போனி பண்ணி போயிருக்காரா ராஜா, நல்லா இருக்காரா அப்படின்லாம் கேட்டிருக்காரு. இப்போ வந்து கொஞ்சம் பின்னடைவில் இருக்காருங்கிறது உண்மைதான். அதாவது உடம்பெல்லாம் நல்லா இருக்கு, ஆனால் மனசில் கஷ்டம். மனசில் கஷ்டம் இருந்தால் அதை எப்படி ஆறுதல் பண்ணுறதுனே தெரியாது. யாராலையுமே சில நேரங்களில் ஆறுதல் படுத்த முடியாது. இந்த சூழ்நிலையிலேருந்து பாரதிராஜா சார் நல்லா வரணும். நன்றி.